Hi hello welcome back to our VENU VANAM YouTube channel. இன்றைக்கி நம்ம VENU VANAM YouTube சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கடந்த ஒரு மாதமாக எஸ்ஐஆர் போயிட்டு இருந்தது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இன்றைக்கி பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வாக்காளர் பட்டியல் இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வரை வாக்காளர் பட்டியலில் நம்மளுடைய ஓட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பேர் சேர்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நமக்கு ஓட்டு இல்லைன்னா நம்ம புதுசாக ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து தான் நம்ம ஓட்டை சேர்க்க முடியும். நம்மளுடைய ஓட்டு இருக்கா இல்லையாங்கிறத எப்படி பார்க்கலாங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் என்விஎஸ்பி அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த ஓட்டர்ஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபர்தராக உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் ரைட் சைடு கீழே search your name in voter list அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபர்தராக உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நான் ஃபஸ்ட்டு என்னோடய லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய எபிக் நம்பர் அப்படிங்கிறக்கூடிய அந்த லெஃப்ட் சைடு இருக்க பாக்ஸில் நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பரை அதில் டைப் பண்ணிக்கோங்க. அதில் ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறமா next right side right side நம்மளுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஸ்டேட்டை கிளிக் பண்ணி தமிழ்நாடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே நெக்ஸ்ட்டு என்டர் your captcha நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய கேப்சா நம்பரை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக சர்ச்சுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஓட்டு இப்போ என்ன பாகம் நம்பரில் இருக்குது, என்ன வருஷ நம்பர் எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட் வந்துடும். இதில் சைடில் ஃபைனலாக வியூ டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு டீட்டெயிலாக ஃபுல்லாகவே வந்துடும். அதில் உங்களுடைய ஓட்டு இப்போ எந்த பாகம் நம்பர் எந்த வருஷ நம்பரில் இருக்குங்கிறது வந்துடும். இதுக்கு முன்னாடி ஒரு பாகம் நம்பர் வருஷ நம்பர் இருந்திருக்கும். இப்போ எல்லாமே ஃபைனலாக சேஞ்ச் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு உங்கள் ஒருவேளை உங்கள் பேர் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இல்லைன்னா நோ ரிசல்ட் ஃபவுண்டுன்னு வந்துடும். உங்களுடைய பிஎல்ஓ கிட்ட உங்களுக்கு புதுசாக ஓட்டு சேர்க்குறதுக்கு படிவம் ஆறு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ கிட்ட வாங்கி ஃபில் பண்ணி அவர்கிட்ட நம்ம இந்த மனுவை ஒப்படைக்கணும். உங்களுடைய பிஎல்ஓ நம்பர் இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த அந்த எனுமரேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த ஃபார்மில் டாப்பில் உங்களுடைய பிஎல்ஓடைய நேம், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கும். அவங்கக்கிட்ட படிவம் ஆறை வாங்கி அதை ஃபில் பண்ணி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா ஃபைனலாக இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் வந்துடும். இப்போது நமக்கு புதுசாக பேர் சேர்க்குறதுக்கும் இல்லை புதுசாக பதினெட்டு வயசு நிரம்பினவங்களும் நம்ம ஃபார்ம் சிக்ஸ் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். கரெக்டாக அடுத்த மாதம் ஜனவரி பதினெட்டு வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜனவரி பதினெட்டுக்குள்ளே ஒருவேளை உங்கள் நேம் இல்லைன்னா மறக்காமல் ஃபார்ம் சிக்ஸ் ஃபில் பண்ணி உங்கள் பகுதி பிஎல்ஓட்ட கொடுத்துருங்க. புதுசாக சேர்க்குறவங்களும் உங்கள் பிஎல்ஓட்ட கொடுத்துருங்க. நன்றி.